இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஏங்க, ரெண்டு பேருக்கு திருட்டுத்தனமாக பெட்டிஷன் வாங்கி நீங்கள் வந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்க. அதில் ஆதவ அர்ஜுன் தான் அதில் ஏ ஒன், அதில் ஏ ஒன் நீ ஆக போகிற, நீ உள்ளுக்குள்ளே மாட்ட போகிற. இந்த ரெண்டு கிரிமினல் வேலையும் ஆதவ அர்ஜுனை தாண்டி வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது. டேராடூன் போயிட்டு வரப்ப டெல்லியிலே ஏற்றிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு கும்மி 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 இருக்கணும்.
சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
செல்வராஜ் மற்றும் சர்மிளா விஷயத்துல உளவுத்துறை கோட்டை விட்டுருச்சு. நான் அப்படிதான் நான் சொல்லுவேன். நான் காரணம் என்னன்னா, ஒரு ஃபேக்கா கையெழுத்து வாங்கி போனவங்கிறது தெரிஞ்சு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உச்சநீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமையே அதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஃபைலை அப்படியே சிபிஐ வாங்கி இனி சிபிஐ தொடர்ந்து விசாரணை நடக்கும். அப்படிதான் விஜயை வந்து பிஜேபி டெல்லியிலேருந்து அவரை வந்து அப்படியே ஹோல்ட் அப் பண்ணுது, அப்படியே தூக்குது. பட் இப்படி இன்னைக்கு ஆதவ அர்ஜுன் பேசுகிற வைக்கிறத பார்த்தா ஆதவ அர்ஜுனும் பிஜேபியில் ஏதோ டீமில் உட்காந்து பேசி முடிச்சு ரொம்ப தைரியமாக பேசுறாரு.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
நீ எங்களை மல்லு கட்டி நீ கூட்டத்தை கொண்டாந்து திணிச்சதோட விளைவு நீ நாற்பத்தோரு பேர் செத்தான், நீ அதை ஒத்துக்கிறியா? நீ முப்பது விழா சக்சஸாக பண்ணார் அவர் செந்தில் பாலாஜி. அவர் பேரை டேமேஜ் பண்ணோம் பாரு, உனக்கு மேலே நான் கூட்டத்தை காட்டுறேன்னு சொல்லி ஒரு இடத்துல கொண்டாந்து திணிச்சு டைம் இஷ்டத்துக்கு பண்ணி பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய ஆள் ஏழு மணிக்கு வந்து நீ பண்ண அயோக்கியத்தனத்தை விட்டுட்டு இன்னைக்கு அவர் பண்ணிட்டாரு இவர் பண்ணிட்டாருன்னு பொய் சொல்லிட்டாலே நீ. இப்போ பிஜேபிக்கு உன் கை பின்னாடி வந்துருச்சு, உனக்கு காப்பாற்றிடணும்னு தைரியத்தில் பேசுறியா நீ? நீ முன்னாடி ஆதவ அர்ஜுன் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. விஜய் திருச்சி ஏர்போர்ட்லேயே உட்காந்து அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கணுங்க. புஷி ஆனந்தெல்லாம் இன்னும் இன்னமா கண்டுபிடிக்காம இருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்
சார். இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த இன்டரிம் ஆர்டர் நம்ம பார்த்தோம். சிபிஐக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசரனுடைய கமிஷனும் அமைச்சு சிபிஐனுடைய என்கொயரி அவங்க வந்து மேற்பார்வையாளராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் உத்தரவுகள் பிறப்பிச்சிருந்தாங்க. இதுல பல விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கு. குறிப்பாக அந்த பெட்டிஷன் சம்பந்தமாகவும் சரி, இவைகளெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டோட வாசல்ல தாவேக்காவினுடைய தேர்தல் பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அது அரசியல் பேசுறாரு, தீர்ப்பை பத்தி பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவர் அரசியல் வந்து வம்படிக்கா பேசி ஒரு விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டுறாரு. கரூருடைய போலீஸ் ஒரு எக்ஸ் மினிஸ்டர் கையில தான் இருக்கு. அந்த மினிஸ்டர் தான் வந்து இவ எப்படி உதாரணத்தோட ஒரு ஒப்பிட்டு காட்டுறாரு. மதுரையில ஒரு காலத்துல வந்து உள்ள வந்தா காலை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி அழகிரி கலைஞர் அவர்களுடைய மகன்னு சொல்லுவாங்க. அது போல கரூரை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி எப்படி எம் ஆர் விஜயபாஸ்கர், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் கடந்த காலத்துல எப்படி வன்மத்தை அப்படி கக்குனாங்களோ அதே பாணியிலே இவரும் வந்து ஆதவ் அர்ஜுனாவும் சுப்ரீம் கோர்ட் வாசல்ல நின்று ஒரு இது ஒரு பெட்டிஷனா கொடுத்துருக்கலாம். அவரு வந்து இப்படி ஒரு அரசியல் பேசுனதை முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் மாமனார் வீட்டில் அவர் காசுல வாழ்றவர், அவர் பேசலாம்ல. உழைச்ச காசுலேருந்து அவங்க அவங்க தலைவர் சொல்றாரு, நான் உழைச்ச காசுல வாழ்றேன்னு. நீ சொல்ல முடியுமா? ஆதவ அர்ஜுன் வந்து நான் உழைச்ச காசுல வாழ்றேன்னு சொல்ல முடியுமா? கணக்கு அலுப்பத்தனமான பேசுறது ஒரு விஷயம். நாற்பத்தோரு பேர்ல தவெக நிர்வாகி ஒருத்தர் கூட இல்லையா எங்க செத்து போனதில்ல? எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. செத்து போன நாற்பத்தி ஓரு பேர்ல தவெக நிர்வாகி ஒருத்தர் கூட இல்லைங்க. இதுக்கு என்ன சொல்றது? என்ன இது வேடிக்கை வந்து பார்த்து பலிகடாவானதுக்கு? அப்ப நீங்களாம் சுதாரிச்சுக்கிட்டீங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா விஜய் தொடர்பு சுத்தி எதுவுமே நடக்கலைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூறு மீட்டருக்கு ஒன்றுமே நடக்கலை. அதுக்கப்புறம் தான் நடக்குது சம்பவம். பார்த்தீங்களா? நீங்க அலட்சியமா நீங்க டீல் பண்ணிட்டு அது என்ன சொல்றாரு, போலீஸ் எந்த ஊர்லயும் போலீஸ் வரவேற்கலையா, கரூர்ல போலீஸ் வரவேற்றுச்சான்.
ஆமா.
அப்ப முட்டாத்தனமா உங்க தலைவர் எதுக்கு நன்றி சொன்னாரு? நன்றி சொன்னது ஏங்க? நன்றி சொன்னது ஏன் சொன்னார்? முட்டாள் யாரு? விஜயா? யாரு ஏன் முட்டாளாக்குறீங்க? என்னையா அது?
ஸ்பீச்சுக்கு முன்னாடி அ நன்றி சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சார்.
நன்றி சொல்லிட்டு தான் வந்து உங்கால் பேச ஆரம்பிச்சாரு. இப்ப நீ இப்படி பேசுற வந்து உங்க தலைவனை சொல்லும் போதும் சரியான முட்டாள வச்சிருக்கிய தலைவனா, நீ தானே முட்டாள வச்சிருக்கிற. என்ன என்ன பேசுற அது? இது முழுக்க முழுக்க முதல்ல நீங்களே சொல்றீங்க விபத்துன்னீங்க, உங்கால் சதினாரு, நீங்க கோர்ட்ல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஏங்க, ரெண்டு பேருக்கு திருட்டுத்தனமா பெட்டிஷன் வாங்கி நீங்க வந்து நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு நீங்க மனு கொடுத்துருக்கீங்க. அதில் ஆதவ அர்ஜுன் தான் இதுல ஏ ஒன், அதுல ஏ ஒன். நீ ஆக போற, நீ உள்ளுக்குள்ள மாட்ட போற, நீ வாழ்க்கை முடிய போகுதுன்னு வச்சுங்களேன். உச்சநீதிமன்றத்தை ஏமாத்துற அளவுக்கு தைரியமான ஆதவ அர்ஜுன்ட்ட என்ன இருக்கு? மார்ட்டின் மருமகங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தாண்டி வேற என்ன இருக்கு உனக்கு? தகுதி உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெரிய அறிவாளியா நீ? எதுவுமே இல்லையே. நீ சாதாரண ஒருத்தனை, ஒரு பாவம் ஒரு பாமரனை விவசாய கூலிகிட்ட போய் கையெழுத்தை வாங்கி உச்சநீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போறீங்க ஒன்று. அதே மாதிரி ஒரு கணவனால் கைவிடப்பட்ட ஒரு இளம் பெண், அவங்கள்ட்ட ஒரு ஒரு அவன் அவனை புருஷன்காரனை பிடிச்சி கையில் எடுத்து, அவன் கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே மனைவியும் மகனையும் விட்டுட்டு ஓடிட்டான்.
விடோ.
அவனை கையில் எடுத்து பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஒரு விஷயம் ஹக்கீம், இந்த விஷயத்தில் என்னை பொறுத்தவரை ஏ ஒன் ஆதவ அர்ஜுன் தான்.
ஓ!
நம்ம அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த ரெண்டு கிரிமினல் வேலையும் ஆதவ அர்ஜுனை தாண்டி வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது.
அந்த ஒரு பயம் இப்போ நீங்கள் இது பதட்டத்தில் அது நீங்கள் வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வாசலுங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். அந்த பதட்டம் ஒரு பயம் வந்துருச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லுச்சு, இது சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. அடுத்தடுத்த விஷயங்களை திமுகவும் சரி தமிழக அரசு தரப்பும் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். என்ன காரணம்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனுவை தாக்கல் செய்ய, உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும்னா சம்மந்தப்பட்ட அவர் அது யாருன்னா வக்கீல் வந்து நேரடியாக வாங்கணும். ஒன்று இவங்க டெல்லி போய் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுக்கணும், இல்லைன்னா சம்மந்தப்பட்ட டெல்லி வக்கீல் இங்கே வந்துட்டு போயிருக்கணும், கரூருக்கு வந்துட்டு போயிருக்கணும். ரெண்டும் நடந்த மாதிரி தெரியல, புரியுதுங்களா? அங்கே வக்கீல் அட்வொகேட்டு எங்கே வந்த மாதிரி தெரியல, இவங்களும் டெல்லி போயிட்டு வந்த மாதிரி தெரியல. இந்த விஷயத்தில் ஃபோர் டுவெண்ட்டி ஆதவ் அர்ஜுன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும். நீ மாட்ட போகிற, பெரிய லெவலில் மாட்ட போகிற, என்ன இதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பயம், ஒரு விஷயம் இதில் உண்டு. நம்மளுடைய ஒரு ஒரு பெரிய இப்போ சொல்கிறது நம்மளுடைய ஒரு பெரிய சந்தேகம், நாற்பத்தோரு பேரில் ஒருத்தர் கூட தவெக நிர்வாகி இல்லையே, ஏன்? இதுக்கு என்ன தவெக பதில் சொல்ல போகுது சொல்லுங்க? நீங்கள் இந்த ஸ்டாம்பீட்டில் அப்போ நீங்கள் எவ்வளோ சுதாரிப்பாக நீங்களாம் நின்றுக்கிறீங்க, பாவம் அப்பாவியெல்லாம் நீ பலிகடா ஆக்கியிருக்கிறீங்க.
இல்ல உங்களுடைய இந்த கேள்வி இந்த இல்ல இந்த உங்களுடைய கேள்வி அவர்களுடைய கேள்வி குதர்க்கமா இருக்கிறது.
இதை யார் கேட்குறது?
அதனால அந்த கேள்விய கேட்கிறீங்களா? அல்லது ஒரு வாதமா கேள்வி கேட்கிறீங்களா?
இல்லை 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 இது சாதாரணமாக என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், இல்லைவா திமுக மீட்டிங் நடந்துச்சுன்னா திமுக மீட்டிங்கில் ஒரு இட நெருக்கடி ஒரு விபத்து நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நாற்பது பேர் செத்தா முப்பத்தொம்போது பேர் திமுக நிர்வாகியாக தான் இருக்கும், இல்லை திமுக அனுதாபியாக இருக்கும், இல்லை உறுப்பினராக இருக்கும்.
ம்.
இதுதான் சூழ்நிலை. அண்ணா திமுகவுக்கும் இதுதான் நிலைமை. தாவேக்காவுடைய ஒரு நிகழ்ச்சியில் நாற்பத்தோரு பேர் செத்ததில் நாற்பத்தோரு பேருக்குமே யாருமே இல்லையே, நிர்வாகியே கிடையாது, உறுப்பினர் கூட கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கு. எந்த வீட்லயாவது இது விஜய் போட்டோ இருந்துச்சா பார்த்தீங்களா நீங்கள்? அந்த நாற்பத்தோரு வீடு போனாங்க, எங்கேயாவது விஜயோட ஒரு படம் எதுவும் இல்லை. இது என்ன ஒரு இது? இப்போ எங்களுக்கு ஒரு சந்தேகம் வராதா? இப்போ எனக்கு நீங்கள் பேசுகிற கரூரில் மட்டும் ஏன் நடக்குது? உண்மையிலேயே அப்படி ஒரு நடந்து சந்தேகப்பட்டிருந்தால் அங்கே நாற்பத்தோரு குடும்பத்தையும் போய் பார்த்து ஆகட்டும், ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு பேர் இருந்தாங்க, அவங்கள போய் பார்த்து போய் ஒருத்தர் கூட கே கேள்வி கேட்கலையே.
ம்.
நீ சொல்கிற அந்த முன்னாள் அமைச்சர் மேலே யாருமே கேள்வி கேட்கலையே. உனக்கு மட்டும் என்ன வித்தியாசமான சந்தேகம்? இந்த விஷயத்தில் திமுக அரசு மெத்தனமாக இருந்து விட்டது. புசி ஆனந்தையும் நிர்மல்குமாரையும் உடனே அரெஸ்ட் பண்ணி அசிங்கப்படுத்திருக்கணுங்க. பெருந்தன்மையை நினைச்சோட விளைவு இன்னைக்கு பார்த்தீங்களா? இவங்க எல்லாம் பைக் கே கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா?
டேராடூன் போயிட்டு வரப்ப டெல்லியிலே ஏற்றிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு கும்மி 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 இருக்கணும். யார? ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுன்.
திமுக அரசு இந்த விஷயத்துல அலட்சியமா இருந்துருச்சு. அதே மாதிரி செல்வராஜ் மற்றும் ஷர்மிளா விஷயத்துல உளவுத்துறை கோட்டை விட்டுருச்சு. நான் அப்படிதான் சொல்லுவேன் நான். காரணம் என்னன்னா, ஒரு ஃபேக்கா கையெழுத்து வாங்கி ஒரு போனவங்கிறது தெரிஞ்சு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உச்சநீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமையே அதை செஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம். ம். இந்த மாரி பெட்டிஷனே இவங்க போடல.
யார் பண்ணிருக்கணும் இதை?
இவங்க பேர மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க.
அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். அந்த ஆர்குமெண்ட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம்னா இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்காது. இந்த விஷயத்துல உளவுத்துறையும் ரொம்ப அலட்சியமாகவும் விட்டுட்டாங்க. இப்ப இல்ல மீடி
வீடியோ கான்பரன்சிங்ல அவங்க இணைஞ்சாங்க. அத வந்து மெ குறிப்பிட்டாங்கன்னு சொல்றாங்களே.
ஏங்க இது இந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது ஏற்கனவே உருவான ஒரு ஜட்ஜ்மெண்ட். காரணம் என்னன்னா, சம்பந்தப்பட்ட நீதிபதி பேர் சொல்றாங்கல்ல, அஜய் ரஸ்தோகி, அவர் ஒப்புதலை நாங்கள் வாங்கிவிட்டோம் நீதிபதிகள் சொல்றாங்க.
ம். ம்.
ஏற்கனவே ஒப்புதல் வாங்கிவிட்டோம்னு சொன்னா என்ன, நேற்று சண்டே, என்ன அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை. ஸோ இந்த இது கிட்டத்தட்ட ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது சனிக்கிழமை முடிவாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்கணும். அது அப்பதான் அப்பதான் அவங்க என்ன சொல்றாங்க, சரி நாங்கள் தீர்ப்பு சொல்லிவிட்டோம், இடைக்கால தீர்ப்பு சொல்லிட்டோம், இதை நாங்கள் கருத்தில் கொள்றோம்னு சொல்றாங்க நீதிபதிகள். இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே முடிவாயிடுச்சு. இந்த விஷயத்துல நீங்க வந்து திமுக லீகலும் சொல்றேன், அலட்சியமா விட்டுட்டாங்கிறேன் நான். காரணம் என்னன்னா, பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும்னு சொல்றாங்க. என்னைக்கு வெள்ளிக்கிழமை சொல்றாங்க, சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை வருது. ஸோ பிரமாண பத்திரத்துக்கு டைம் கேட்டிருக்கணும், அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் தவறான கையெழுத்து வாங்கிட்டு பொய் மனு போய் கொடுத்துருக்குறாங்க உச்சநீதிமன்றத்துலன்னு இவங்களுக்கு தெரிஞ்சா வெள்ளிக்கிழமை அர்ஜென்ட்டாக கேஸ் போட்டிருக்கணுங்க, நைட்டே போட்டிருக்கணும். விடுமுறை விடுமுறை கால நீதிபதிகிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்து நிப்பாட்டி இருக்கணும். அதை இந்த விஷயத்துல உளவுத்துறையும் தமிழக அரசும் அலட்சியமா இருந்துட்டாங்க. நீங்க அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஆதவ அர்ஜுனா நீங்க உள்ள உட்கார வச்சிருந்தீங்கன்னா பேசியிருப்பாரு அவர். இன்னைக்கு கரூர்ல ஒரு முன்னாள் அமைச்சருங்கிற அதுங்கிற இதுங்கிற இஷ்டத்துக்கு பேசுற, அடுத்து மாமனார் காசுல புறம்போக்கு நீ பேசிட்டு இருக்கிற எங்களெல்லாம் எல்லாத்தையும் பத்தி பேச இல்லைங்க.
ஏன் இந்த கடுமையான வார்த்தைகள்?
நீங்க என்ன வார்த்தை இது?
தவிர்க்கலாம்.
நீங்க ஏதாவது ஒண்ணா மதுரையில் நடந்த மாதிரி இங்க நடந்தது, மதுரையில இருந்தாரே, இதுல என்ன பேச்சு இது? ஒவ்வொருத்தனும் உழைச்சி இன்னைக்கு நீ ஒரு சான்ஸ், இன்னைக்கு தவெக, பிஜேபி, ஏடிஎம்கே எல்லாத்துக்கும் ஒரே நபர் தான் இன்னைக்கு இழிச்சவாய். ஏதாவது உடனே கேஸு. காரணம் என்ன? ஒரே ஒரு விஷயம் என்ன, அடிப்படையாக பாருங்களேன். கோயம்புத்தூர் இன்சார்ஜ், மேற்கு மண்டல இன்சார்ஜ், இதே விஷயம்தான். நீ எங்களை மல்லு கட்டி நீ கூட்டத்தை கொண்டாந்து திணிச்சதோட விளைவு நீ நாற்பத்தோரு பேர் செத்தான். நீ அதை ஒத்துக்கிறியா? நீ முப்பது விழா சக்சஸா பண்ணார் அவரு செந்தில் பாலாஜி. அவர் பேரை டேமேஜ் பண்ணணும் பாரு, உனக்கு மேல நான் கூட்டத்தை காட்டுறேன்னு சொல்லி ஒரு இடத்துல கொண்டாந்து திணிச்சு டைம் இஷ்டத்துக்கு பண்ணி பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய ஆளு ஏழு மணிக்கு வந்து நீ பண்ண அயோக்கியத்தனத்தை விட்டுட்டு இன்னைக்கு அவர் பண்ணிட்டாரு இவர் பண்ணிட்டாருன்னு பொய் சொல்லிட்டாரு நீ. உன்னை இப்படி பேச விட்டு
அது பிரஸ் மீட்டே சொல்றாரு. லேட் லேட்டா நாங்க எங்க தலைவர் வரவே இல்ல.
இல்ல இல்ல நீ அதெல்லாம் நீ இப்பெல்லாம் பேசுற தைரியமா, நீ அன்னைக்கு எங்க ஓடி போய் ஒளிஞ்ச? உன் தலைவன் திருச்சி ஏர்போர்ட்ல ஓடுறானே, சென்னை ஏர்போர்ட்ல உளுந்தடிச்சு ஓடுனானே, அப்ப என்னைக்கு போனீங்க? நீ சொல்லிட்டு போயிருக்கணுமே நின்று. உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தா நீயும் சரி உன் தலைவனை நின்று பேசிருக்கணுமா இல்லையா? ஓடுனீங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டேன். ஏன் ஓடுனீங்க? குற்ற உணர்வுல தானே ஓடுனீங்க. யாரா இருந்தாலும் நீ குற்ற உணர்வு இல்லாதனா நீ நின்றுப்பாங்களா இல்லையா? சொல்லுங்க. நீங்க உண்மையை திமுக நின்று போய் பேசியிருக்குமா இல்லையா?
ம்.
அண்ணா திமுக நின்று பேசிட்டு போயிருக்குமா இல்லையா? இல்லைங்க எங்க மேல தப்பு இல்லை சொல்லி இன்னைக்கு என்ன புதுசு புதுசா சொல்ற? போலீஸ் வரவேற்றுச்சு, எங்கேயுமே பண்ணல, இங்கதான் வரவேற்றுச்சுங்கிற. ஏன்னா எதுக்கு உங்க தலைமை எதுக்குன்னா உன் பஸ் மேல ஏறி நின்னு நன்றி சொன்னாரு. அப்புறம் ஏன் முட்டாள் தாக்குற நீனு? இப்ப பிஜேபிக்கு உன் கை பின்னாடி வந்துருச்சு, உனக்கு காப்பாத்திரணும்னு தைரியத்துல பேசுறியா நீ? நடக்காது உனக்கு எதுவுமே. நீ இதுல மாட்ட போற. நீ இந்த ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி கேஸ்ல நீ மாட்ட போற. ஆதவ் அர்ஜுனு உன்னை காப்பாற்றவே முடியாது. உன்கிட்ட இருக்கிற பணத்திமுறையில் நீ என்ன பண்ற? பர்ச்சேஸ் பண்ணி தான் நீ போக்க நீ வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டில்ல. கரூரில் நடந்த ரெண்டு ஃபோர்ஜரி நீ உன்னுடைய வேலை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீ வந்து நிற்க வச்சு திமுக வச்சு வச்சு செய்தா இல்லையா பாரு உன்னைய.
இல்ல சார். அப்ப அப்பட்டமா நீங்க அப்பட்டமா நீங்க வந்து அப்போ குற்றச்சாட்ட வைக்கிறீங்க.
இவனை உண்மையிலே அரெஸ்ட் பண்ணிருக்கணும்.
இந்த ஃபேக் பெட்டிஷன குடுத்தது ஆதவ் அர்ஜுனா தான் அப்டின்ட்டு.
பேர் காரணம் ஆதவ அர்ஜுன் தான், அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆதவ அர்ஜுன் தான் இந்த விஷயத்துல திமுக அரசு
ஆ அண்ணாமலை அவர்கள் உட்பட சொல்றாங்களே சார். இது வந்து யார் ஃபேக் பெட்டிஷன் குடுத்தாங்கன்னு தெரியல. மாண்புமிகு நீதியரசர் இத களை எடுத்து சிவியரா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
தெரியலன்னா எப்படி வைக்க முடியல? வேற யார் செஞ்சிருக்க முடியும்? வேற யார் செஞ்சிருக்கணும்? செந்தில் பாலாஜின்னு ஒரு நபரை குறிவைத்து தொடர்ந்து நீ அதனாலதானே இன்னைக்கு காலையில பேசுற நீங்க. நீ ஏங்க விபத்தா இல்லையான்னு இப்பதான் சிபிஐ போட்டாச்சு இல்ல, நீ என்ன பதில் சொல்ற? நீ என்ன சொல்ற எங்களுக்கு?
ம்.
இவர் தான் செஞ்சிருப்பாரு அவர் தான் செஞ்சிருப்பாருன்னு சொல்றப்ப நீ என்ன அர்த்தம் அது? நீ எப்படி முடிவு எடுக்கிற அதுல? உண்மையா இல்லையா? நீ ஏன் சிபிஐ போட்டீங்க?
ஆ அது இது நல்ல Point sir. இந்த பாயிண்ட் தான் இப்ப இந்த அவருடைய ஸ்பீச்ல முன்னுக்கு பின் முரணா ஒரு விஷயம் பேசினாரு.
ம் ம்
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? இந்த ஸ்டாம்பேட் நடக்குது. அ சீஃப் செக்ரட்டரி, இன்டெலிஜென்ஸ் செக்ரட்டரி இவங்கெல்லாம் வந்து ஓப்பன்ல வந்து ம பேசுறாங்க.
ம்
பிரஸ் மீட்ல வந்து பேசுறாங்க.
அருணா அருணா ஜெகதீசன் வந்து நீங்க என்கொயரி ஆரம்பிச்ச டைம்ல நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்ற சொன்னார்.
ஆ. ஆ நீங்க ஏன் சொல்றீங்க? அருணா ஜெகதீசன் போயிட்டு இருக்கு இல்லையா? கமிஷன் போயிட்டு இருக்கும்போது நீங்க ஏன் ஒண்ணுமே நடக்கல.
ஆ சொல்றீங்க.
இது வந்து அ ஆக்சிடென்ட்ன்ற மாரி நீங்க ஏன் சொல்றீங்க? க அரசுக்கு ஏன் நீங்க வந்து ஜால்ரா தட்டுறீங்கன்ற மாரி கேட்கிறாரு.
சொல்றீங்கன்னு கேட்டாரு.
அதே இவரு என்ன சொல்றாரு, உச்சநீதிமன்றம் சிபிஐ உத்தரவு போட்டுருச்சு. சிபிஐ குடுக்கப் போகுது ரிப்போர்ட்ட. இவர் அதுக்குள்ளேயே வந்து உள்ளூர் தொடர்பு, அமைச்சர் செந்தில் பாலா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான்.
என்ன சொல்ற? உனக்கு என்ன இருக்கு? உன்கிட்ட என்ன இருக்கு ஆதாரம் சொல்லு. நீ அன்னைக்கு சொல்லிருப்பீல்ல, அன்னைக்கு உங்களால் வீடியோ போட்டார்ல, நீ வீடியோ காட்டு, இங்க எந்தெந்த இடத்துல நீ காட்டு. ஏன் பொய்யா சொல்லிட்டு அலையிற? பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையும் விளக்கி பேசி நீ ஓட்டணும்னு பாக்குறியா? நீ நடக்கவே நடக்காது. ஆதாரத்தை காட்டு தைரியமா. நாங்க சொல்றோம் ரெண்டு ஃபோர்ஜரி, நீ தான் கையெழுத்து, உன் ஆட்கள் தான் கையெழுத்து வாங்கி போயிருக்கிறாங்க. உனக்கு வேண்டிய ஆட்கள் தான் இங்கே வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க கரூரில். நாங்கள் சொல்கிறோம் தைரியமாக ஓப்பனாக சொல்கிறோம், நீ சொல்லு. செந்தில் பாலாஜி இதில் தொடர்புடைய விஷயம்னா நீ ஏதாவது ஆதாரத்தை காட்டுப்பா. திமுக மீண்டும் மீண்டும் தவறு செய்யுது. ஆதவ அர்ஜுன் மாதிரி எல்லாம் பேசவே விட விடக்கூடாதுங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கணும். நீ அந்த ட்விட்டர் போட்டு நீ வந்து பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டு ஓடுன நீ தற்குறி, நீ வந்து பேசுற அடுத்தவங்கள.
இல்ல சார். இப்போ இல்ல சார். இப்ப நீங்க உங்களோட ஆதங்கம் புரியுது. அவர் வந்து ஓப்பனா இப்படி வந்து உச்சநீதிமன்றம் வாசல்ல இப்படி கேவலமான அரசியல் பண்றாரு, அவதூறா பேசுறாருன்னு சொல்லி. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணொன்றையும் பார்த்து அவர் அரசு பக்குவமா தான சார் செய்ய முடியும். இப்ப கடந்த உதாரணத்துக்கு, கடந்த காலத்துல இப்போ வைகோ அவர்கள்
ஏங்க அப்படித்தாங்க சொல்றேன். இல்லை ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு விஷயம். நான் இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்தல் தான் சரியா இருக்கும் வைக்கும்,
ம். ம்.
புரியுதுங்களா? இந்த விஷயத்துல நான் தான் சொல்றேன், ரெண்டும் நீங்க ஃபே ஃபேக்கா வந்து பெட்டிஷன் போட்டாங்கிறத உளவுத்துறை கண்டுபிடிக்காததுக்கு மிகப்பெரிய குறை, நான் இல்லைன்னு சொல்றேன், மிகப்பெரிய குறை அது. வெள்ளிக்கிழமையே வில்சனுக்கு தெரியப்படுத்திருக்கணும், ரெண்டு பெட்டிஷன் வந்திருக்கலங்க, அந்த ரெண்டு பெட்டிஷன்ல ரெண்டுமே ஃபோர்ஜரி, சம்பந்தப்பட்ட ஆட்களுடைய கையெழுத்து இல்லை, ஒருத்தர் பன்னீர்செல்வங்கிறது வந்து மனைவிக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை, அவரு இன்னைக்கு கொடுத்துருக்காரு. என்ன செல்வராஜுங்கிறவரு, அவர் நான் கையெழுத்து போட்டேன், சாதாரணமாக கையெழுத்து போட்டேன், என்கிட்ட என் பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு அன்னைக்கே சொல்லி அசிங்கப்படுத்தியிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும்ல. இன்னைக்கு இவ்வளோ தூரம் இழுத்துருக்க முடியாதுல்ல.
ம்.
கேம் ஜட்ஜ்மெண்ட் ஆகி அவங்க ஜட்ஜு என்ன சொல்றாங்க, நாங்கள் தீர்ப்பு வாசிச்சுட்டோம், இதை நாங்கள் கவனத்தில் வச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒன்று இது லேட்டு. நீங்கள் முன்னாடி ஆதவ் அர்ஜுனா அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. விஜய் திருச்சி ஏர்போர்ட்லேயே உட்காந்து அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கணுங்க. புஷியானதெல்லாம் இன்னும் இன்னுமா கண்டுபிடிக்காம இருக்காங்க. நீங்க பெருந்தன்மை பெருந்தன்மை நினைக்கிறப்ப தானே நீங்க நம்மளை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க. இந்த விஷயத்துல திமுக ரொம்ப அலட்சியமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐக்கியம் இவ்வளவு பெரிய தைரியமா ஆதவ அர்ஜுனுக்குலாம் காரணமே வந்து இந்த திமுக கொடுக்குற தைரியம் தான்.
இல்ல சார். ம்.
சொல்லுங்க.
அதான் சார். இப்போ ஆதவ் அர்ஜுனா இப்படி இந்த அளவுக்கு அரசியல் பேசுறாரு. அப்படியே நீங்க அதே போல அண்ணாமலை அவர்களும் அதே தான் சொல்றாரு. இந்த ரெண்டு பெட்டிஷன வந்து ஃபேக் பெட்டிஷன் குடுத்திருக்காங்க அப்படின்ற மாரிட்டு. பிஜேபி தரப்புலயும் வந்து இந்த பெட்டிஷன்ஸ் குடுத்திருக்காங்களா? அவரே குறிப்பிடுறாரு அத. நம்ம உமானந்தன் அவர்கள் நம்ம சென்னையினுடைய மாநகராட்சியில அவங்க கவுன்சிலராவும் இருக்கிறாங்க. அதே போல பல பெட்டிஷன்ஸும் சிபிஐக்கு என்குயரிக்கும் கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையிலும் வெர்டிக்ட் குடுத்திருக்கலாம் இல்லையா?
முக்கியம் முக்கியம் நான் என்ன சொல்றேன், நாலு பெட்டிஷன் போகுது, புரியுதுங்களா? நாலு பெட்டிஷன்ல ரெண்டு ஃபேக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
மீதி ரெண்டும் பிஜேபி. ஒருத்தர் அட்வொகேட்டு, இன்னொருத்தர் கவுன்சிலர். புரியுதுங்களா? மொத்தம் நாலு. நான் என்ன சொல்றேன், அந்த ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்கணுன்றான். யாரு பண்ணதுங்கிறத முதல் நீங்க என்கொயரி பண்ணுங்க.
ம்.
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஒருத்தர் வந்து அனுமதியே இல்லாம திருட்டுத்தனமா அவங்கள்ட்ட வேற ஒரு காரணத்தை சொல்லி கையெழுத்து வாங்கி பெட்டிஷன் போடுற அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் வந்து கேவலமா போயிடுச்சுங்கிறத சொல்லியிருந்தா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சுதாரிச்சிருக்கும். ஆஹா, கவனமா இருக்கணும் போல் இருக்கு இந்த விஷயத்த முடிவு பண்ணிருப்பாங்கல்ல. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் அரெஸ்ட் பண்ணிருக்கணும். அவங்க அவங்களுடைய வாக்குமூல அடிப்படையில் விஜய் மேல கேஸ் போட்டிருக்கணும், சம்மன் அனுப்பியிருக்கணுங்க. இந்த பத்து நாள்ல வெறு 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 வேலை முடிச்சிருந்துச்சுன்னா நீ இவ்வளவு பேசுவியா? பயந்து இருப்பில்ல நீனு. எதுக்கு இதை காலந்தாம வச்சுக்கிட்டு நீ யோசனை யோசனை பண்ணி வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு பேசிக்கிட்டு இருக்காரு அவரு இப்போ ஆதவ அர்ஜுனு. இவ்வளவு நாள்ல இருந்து பாருங்க, எல்லா மீடியாவுக்கும் ஒன் ஹவர் பேட்டி,
<laughs> ஆமா, ஆமா. இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்துருவாரு.
தந்தி டிவி, ஆமா புதிய தலைமுறை, எல்லா டிவிக்கும் பேட்டி கொடுப்பாரு.
அ பாக் பாக்கெட்ல எப்ப அப்படி இருக்கும்.
ஆமா ஆமா, பாக்கெட் வச்சுட்டு ஆஹ் அப்படின்ட்டு பேசுவார் அவரு.
Yes please.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பேசுவார் அவரு.
ம்.
அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆதவ அர்ஜுனுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை. என்ன ஒரு ஃபோர் டுவெண்ட்டி இல்லை, மாற்று கருத்து கிடையாது.
ம். இந்த கடுமையான விமர்சனம்லாம் முன்வைக்கிறீங்க.
அவர் அரெஸ்ட் பண்ண இல்ல இல்ல உண்மையிலே சொல்றேன், நீயே வந்து அடுத்தவங்களை சொல்றப்போ நீ தகுதியான ஆளா இருக்கணும்ல.
ம்.
நான் அதுக்கு சொல்றேன்.
ம்.
நான் செந்தில் பாலாஜியே நீங்க வேற மாதிரி கம்பேர் பண்றப்போ நானும் கம்பேர் பண்ணுவேன் இல்லைங்க.
ம், ம். சோ ம்.
இந்த ரெண்டு பேரையும் நீ ஃபோர் டுவெண்ட்டி பண்ணி நீ ஃபோர்ஜரி பண்ணி நீ தான் கையெழுத்து வாங்கியிருக்கிற.
ம்.
அதுக்கு உனக்கு வந்து விரைவில் உனக்கு வந்து உன் மேல நடவடிக்கை எடுக்கும் போலீஸு, கண்டிப்பா நீ உள்ள போக போற, அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆமா,
இப்போ அந்த சிபிஐ விசாரணை இப்போது வழங்கியிருக்காங்க. இப்போ வழக்கறிஞர்கள் உன் வில்சன் அவர்களுடைய தரப்பும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓ இது ஃபேக் பெட்டிஷனாக ப்ரூவன் ஆனா நிச்சயமா வந்து இந்த தீர்ப்பு வந்து அ சோ இறுதி தீர்ப்புக்கு வந்து இது இது ஜஸ்ட் இன்டரிம் தான்.
தீர்ப்பு மாறும், தீர்ப்பு மாறும்.
அதுக்கு கட்டுப்பட்டது தான் இது. இது ஃபைனல் ஜட்ஜ்மென்ட் கிடையாது அப்படின்றும் அவர் வந்து சொல்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ சிபிஐ விசாரணை இப்பொழுது துவங்கினால், எப்படி அது செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது? அது யாருக்கு வந்து நெருக்கடி தரமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நூறு சதவீதம் அர்ஜுன் அர்ஜுன் இது தற்காலிகம்னு சொல்லிட்டாங்க. இது வந்து நிரந்தர தீர்ப்பு இல்லை ஒன்று. ஏன்னா இப்போ ரெண்டு பேர் ஃபோர்ஜரியாக கொடுத்துருக்க பெட்டிஷன் சம்மந்தமானதும் சீரியஸாக எடுத்துக்கணும் உச்சநீதிமன்றம். இவ்வளோ நாள் இல்லைனா கூட இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருமே விசியில் போய் நாங்கள் வந்து அவர் வந்து பன்னீர்செல்வம் என்னுடைய வீட்டுக்காரர் இல்லைன்னு அந்த அம்மாவும், செல்வராஜும் வந்து நான் வந்து கையெழுத்து போட்டது எனக்கு வேற வேற காரணத்துக்காக கையெழுத்து போட்டேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அது ரெண்டையும் பதிவு பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். அதனால அவங்க சீரியஸாக எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. சிபிஐயை பொறுத்த வரைக்கும் என்னங்க, ஏற்கனவே அதில் ஒரு விஷயம் பெரிய ப்ளஸ் என்னன்னா, அருணா ஜெகதீசனுடைய விசாரணை கமிஷனுக்கு தடை விதிக்கப்படவில்லை. புரியுதுங்களா? அது விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி எஸ்ஐடியோ அதே மாதிரி கரூர் டவுன் போலீஸ் போட்ட எஃப்ஐஆரையோ எதையுமே உச்சநீதிமன்றம் எதையுமே விமர்சனம் பண்ணலை. அதாவது வழக்கமாக பார்த்தீங்கன்னா சி உச்சநீதிமன்றம் என்ன செய்யும்னா, நான் மீண்டும் விசாரணை நடத்தும் சிபிஐ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கரூர் போலீஸார் போட்ட எஃப்ஐஆராக இருக்கட்டும், தொடர்ந்து எஸ்ஐடி நடத்த விசாரணைக்கெல்லாம் எதையுமே குறை சொல்லலை. இன்றைய வரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணையின் ஃபைலை அப்படியே சிபிஐ வாங்கி இனி சிபிஐ தொடர்ந்து விசாரணை நடத்தும். அப்படிதான்.
ஓகே.
இந்த ஏற்கனவே போட்ட எஃப்ஐஆர் சம்பந்தமாகவோ இல்லை உருவாக்கப்பட்ட எஸ்ஐடி சம்பந்தமாகவோ எந்த குறையும் சொல்லலை. இன்னொரு விஷயம் நல்லா பார்க்கணும். அஸ்ரா கரக்குங்கிற நபர் தமிழர் அல்ல, தமிழ் தெரிந்த வெளி மாநிலத்தை சார்ந்தவர். தமிழ் தெரிந்த வெளி மாநிலத்தை சேர்ந்தவரை வச்சுதான் விசாரணை கமிஷன் போடணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. எப்படி அஸ்ரா கரக்கு இருக்கிறாரா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியாம போயிடுச்சான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அவரும் கூட தமிழ் தெரிந்த வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் தான்.
தமிழ்.
இதை எப்படி அவங்க கருத்துல வாங்காம இல்லை கருத்து தெரிய வைக்காம அவங்க தெரியாம போயிடுச்சான்னு தெரியல. அதுவும் மிகப்பெரிய தவறு அந்த விஷயத்துல. காரணம்னா அஸ்ரா கரக்குடைய அந்த எஸ்ஐடி டீமுடைய மானிட்டர் பண்றதுக்கு நீ அஜய் ரஸ்தோகி தலைமையிலான டீமை போட்டிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், விறுவிறுன்னு வேலை நடந்திருக்கும். ஏன்னா நம்மளை மாதிரி ஆட்களுடைய சந்தேகம்லாம் இருக்கு பாருங்க. ஒரு தவெக நிர்வாகி கூட சாகலை.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு ஈஸியாக கிடைச்சிரும்.
ம்.
இந்த டூ வீலரில் நடந்த ஆக்சிடென்ட் பஸ்ஸை நேரம் சீஸ் பண்ணியிருந்துருக்கணும். தமிழக அரசு எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இனிமேயாவது சிபிஐ விறுவிறுவாக செய்யுமா? ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் சிபிஐ வழக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல வழக்குகள் அப்படியே போயிடுச்சு. விஷ்ணுபிரியா டிஎஸ்பி அந்த வழக்கு, கோகுல்ராஜ் படுகொலையாக இருக்கட்டும், ராமஜெயம் தற்கொலை கொலை வழக்கு, அவனை படுகொலை வழக்கு.
ம். கோகுல்ராஜ் படுகொலை சம்பந்தமா. ஆ. படுகொலை, படுகொலை. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தி ஐஐடியில் ஒரு மாணவி பாத்திமா, பாத்திமாவுடைய தற்கொலையா கொலையான தெரியல, சிபிஐ வந்துச்சு, இது வரைக்கும் இல்லை.
ம், ம், ம்.
நீங்கள் ராமசுப்புவுடைய வக்கீல் ராமசுப்புவுடைய மகன் கொலை, கொலையா தற்கொலையா காணாமல் போன வழக்கு அப்படியே இருக்கு. அதனால கிட்டத்தட்ட ஏழாயிரம் மேற்பட்ட வழக்குகள் இருபது வருஷத்துல சிபிஐ கிட்ட இன்னும் நிலுவையில இருக்கிறதா சொல்றாங்க. அதனால இந்த வழக்கும் நிலுவையில் இல்லாமல் விறுவிறுன்னு பண்ணா நல்லா இருக்கும். இல்லைன்னா தாவேக்காக ஒரு பெரிய சாதகமா இருக்கும். இது இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சிடும்.
இப்போ ம். ம். அதான் சார் இப்போ நம்ம இந்த வெர்டிக்ட்க்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் வச்சிருந்தோம்.
சொல்லுங்க.
அப்போ அந்த சி சிபிஐ ஒருவேளை வந்து உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்தால் அப்படின்னு சொல்லி நம்ம சில விஷயங்கள் பேசியிருந்தோம். அப்போ பொலிட்டிக்கல் ரீதியா விஜய் அவர்கள் வந்து பிஜேபியோட பாக்கெட்டுக்குள்ள போயிருவாரு அப்படிங்கிற ஒரு கருத்த தான் நீங்க முன் வச்சிருந்தீங்க. இப்போ அது சொன்னபடியே இப்ப எதிர்பார்த்தபடியே சிபிஐ விசாரணை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குன்னா, இப்போ அவருடைய அரசியல் கரியர் இப்போ மூவிங் ஃபார்வர்ட் விஜய் அ விஜயனுடைய கரியர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நீ ஆட்டோமேட்டிக்காக விஜயை வந்து பிஜேபி டெல்லியிலேருந்து அவரை வந்து அப்படியே ஹோல்ட் அவுட் பண்ணுது, அப்படியே தூக்குது. பட் இங்கே இங்கே இருக்கிறாரு நம்மால் எடப்பாடி வந்து ஒரு பரிதாபப்பட்டு அந்த கொடியெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாரு. அவர் எப்படியாவது கொண்டாடணும்னு நினைக்கிறாரு. பட் இப்படி இன்னைக்கு ஆதவ அர்ஜுன் பேசுகிற வைக்கிறத பார்த்தா ஆதவ அர்ஜுனும் பிஜேபியில் ஏதோ டீமில் உட்காந்து பேசி முடிச்சு ரொம்ப தைரியமாக பேசுகிறார். நேற்று வரைக்கும் பேச்சே காணோம். நாங்கள் எதாக இருந்தாலும் பதினாறு நாளைக்கு அப்புறம் தாங்க பேசுவோம், நாங்கள் ரொம்ப துக்கத்தில் இருக்கோங்க அழுதுகிட்டு இருந்தார் சென்னை ஏர்போர்ட்டில். இப்போ ரொம்ப தைரியமாக பேசுகிறாருன்னா கண்டிப்பாக பிஜேபி டீம்கிட்ட ஏதோ ஒரு ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டாரு. என்ன அந்த தைரியத்தில் அவர் பேசுறது நல்லாவே தெரியுது. புரியுதுங்களா உங்களுக்கு? வேற ஒன்றுமே கிடையாது, அது நல்லா தெரியுது. பட் அவருக்கு பொலிட்டிக்கலாக அவருக்கு வந்து பெரிய பின்னடைவு தான். யாருக்கு? விஜய்க்கு. யாதவ அர்ஜுன் போன்ற நபர்களை அவர் டெவலப் பண்ணிட்டே இருந்தாருன்னா மிகப்பெரிய பின்னடைவு தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓகே.
என்னன்னா இப்படியே தான் கொலையில் விட்டுருப்பாரு விசிகா தலைவர் திருமாவை வந்து கண்டிப்பாக கொலையில் விட்டுருப்பாப்புல.
அவர் அவரு உஷாராயிட்டாருன்றீங்க.
அவர் சுதாரிச்சு சுதாரிச்சு விரட்டி விட்டார்.
ம். ம்.
விஜயும் விரட்டி விடவில்லை என்றால் மிகப்பெரிய வந்து பின்னடைவுக்கு விஜய் தள்ளப்படுவார், அதில் மாற்றம் இல்லை.
நிச்சயமா சார். சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த இன்டரிம் வெர்டிக்ட் அதே போல பொலிட்டிக்கல் ரீதியாகவும் என்னென்னவெல்லாம் போய்க் கொண்டிருக்கிறது இது சம்பந்தமாக பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.